அண்மை செய்தி, மணிப்பூர் மாநிலத்தில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் மீண்டும் உயிரிழந்திருக்கிறார். துப்பாக்கிச் சூட்டில் ஜார்க்கண்ட் மாநிலத்தைச் சேர்ந்த புலம்பெயர் தொழிலாளி ஒருவர் உயிரிழந்திருப்பதாக அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது சிறப்பு செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால்முருகன், இதுகுறித்த கூடுதல் விவரங்கள் பதிவு செய்யுங்க.
அதாவது மணிப்பூர் மாநிலத்தில் தற்போதும் நிலைமை சீரடையவில்லை. அதன் அதன் ஒரு பகுதியாகத்தான் தற்போதும் அங்கு துப்பாக்கி சூடு போன்ற சம்பவங்கள் தொடர்ந்து நடந்து வருகிறது. நேற்று மாலை அங்கு நடைபெற்ற ஒரு துப்பாக்கி சூட்டில் தற்போது ஒருவர் உயிரிழந்திருப்பதாகவும் இரண்டு பேர் படுகாயம் அடைந்திருப்பதாகவும் செய்திகள் வந்திருக்கின்றன. குறிப்பாக இம்பால் அருகே உள்ள ஒரு பகுதியில் கட்டுமான பணியில் ஈடுபட்டிருந்தவர்கள் மீது திடீரென்று துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டிருக்கிறது. இதில் நாற்பத்தி ரெண்டு வயதான ஜார்க்கண்ட் மாநில தொழிலாளி ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். ராம் ஹன்சா என்ற இவர் இந்த துப்பாக்கி சூட்டில் உயிரிழந்திருக்கிறார். மேலும் இரண்டு பேர் படுகாயம் இருந்திருக்கிறார்கள். யார் இவர்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்தினார்கள் போன்ற விவரங்கள் இதுவரை தெரியவில்லை. துப்பாக்கி சூடு நடந்த உடனேயே மூன்று பேரும் உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார்கள். அப்போது ஒருவர் வழியிலேயே உயிரிழந்திருப்பதாக தெரிகிறது. மேலும் இரண்டு பேர் தற்போது தீவிர சிகிச்சை பெற்று வருவதாகவும் போலீசார் வந்து தெரிவித்திருக்கின்றனர். தொடர்ந்து ஓராண்டுக்கு மேலாக மணிப்பூர் மாநிலத்தில் கலவரம் நீடித்து வரக்கூடிய சூழ்நிலையில் அவ்வப்போது மீண்டும் மீண்டும் துப்பாக்கி சூடு போன்ற சம்பவங்கள் தொடர்ந்து அங்கு அரங்கேறி வரக்கூடிய சூழ்நிலையில்தான் தற்போது நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த துப்பாக்கி சூடில் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார், இரண்டு பேர் காயமடைந்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஜெனிஃபர்.
விவரங்களுக்கு நன்றி பால்முருகன்.